Wow, onion dosa. My choice is always onion dosa. Vegetable dosa. It's my choice. Podi dosa. My choice is podi dosa. Wow, masala dosa. It's always my choice.
Dosa வகைகளில் ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு சாய்ஸ் இருக்கலாம். ஆனால் எல்லா வகை தோசைகளுக்கும் ஒரே சாய்ஸ் இதயம்.
சுரா கைட் 12ஆம் வகுப்பு பொதுத் தேர்வுக்கான புதிய பதிப்பு. அதிக மதிப்பெண் பெற சுரா கைட் அனைத்து புத்தக கடைகளிலும் கிடைக்கும். Also available on Amazon, Flipkart and surabooks.com.
MBBS, BDS உள்ளிட்ட மருத்துவ படிப்புகளுக்காக தேசிய அளவில் நடத்தப்படும் NEET நுழைவுத் தேர்வு கடந்த மே மாதம் நடந்தது. 23.33 லட்சம் பேர் தேர்வெழுதினர். 13.16 லட்சம் பேர் தேர்ச்சி பெற்றனர். 67 பேர் 720ற்கு 720 மார்க் வாங்கி தேசிய அளவில் முதலிடம் பிடித்தனர். முன் எப்போதுமில்லாத வகையில் 67 பேர் முழு மதிப்பெண் பெற்றது மாணவர்கள் மத்தியில் சந்தேகத்தை கிளப்பியது. ஹரியானா, சத்தீஸ்கர், குஜராத், மேகாலயாவில் உள்ள 6 தேர்வு மையங்களில் கேள்வித்தாள் குளறுபடியால் நேர பற்றாக்குறை ஏற்பட்டது. அதற்காக 1563 மாணவர்களுக்கு கருணை மதிப்பெண் வழங்கியதாக தேசிய தேர்வு முகமை விளக்கமளித்தது. அதைத் தொடர்ந்து NEET தேர்வில் மிகப்பெரிய குளறுபடி நடந்துள்ளது. அதை ரத்து செய்ய வேண்டுமென சுப்ரீம் கோர்ட்டில் மாணவர்கள் சார்பில் பொது நலன் மனு தாக்கல் செய்யப்பட்டது. மனு மீதான விசாரணையின் போது 1563 பேருக்கு வழங்கிய கருணை மதிப்பெண் ரத்து செய்யப்படும். சர்ச்சைக்குரிய 6 தேர்வு மையங்களில் மறுதேர்வு நடத்தப்படும். வரும் 30ஆம் தேதிக்குள் தேர்வு முடிவுகள் வெளியிடப்படும் என தேசிய தேர்வு முகமை கூறியது. தமிழக முதல்வர் Stalin இதற்கு கண்டனம் தெரிவித்துள்ளார். கருணை மதிப்பெண்கள் ரத்து என்பது மத்திய அரசின் இயலாமையை காட்டுகிறது. NEET தேர்வு குளறுபடியில் மத்திய அரசு நழுவ பார்க்கிறது. குற்றச்சாட்டுகளை திசை திருப்ப முயல்கிறது. மருத்துவ சேர்க்கையை மாநிலங்கள் வசம் ஒப்படைப்பதே இதற்கு நிரந்தர தீர்வு என Stalin கூறியுள்ளார்.